எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பாதை, அந்த அங்கே மரம் நிற்கிது பாருங்கள், அங்கனக்குள்ள வந்து தார் ரோடு. அதுலேருந்து ஒரு நூறு மீட்ரு வரும் தோப்பு. இந்த தோப்பு நூறு மீட்ரு மண் பாதை, நல்லா முப்பது அடி பாதை. செடிகள்லாம் இருக்கனால உங்களுக்கு சின்னதாக இருக்க மாதிரி தெரியுது. க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த தோப்பு தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து வீடு. உள்ள ஒரு ரூம்பு, பெரிய ஹால் இருக்குது, பாத்ரூம்லாம் இருக்குது. இது வந்து மொத்தம் மூணு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்டு. மூணு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்டு ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அங்கே ஒரு ரெண்டு சை மட்டும் காலியாக இருக்குது. மரம் எல்லாமே நார்மல் மரம் தான். மரம் வந்து ஒரு முந்நூறு மரத்துக்கிட்ட இருக்குது தென்னை மரம். ஒரு போர் போர் மட்டும்தான் இருக்குது. போரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வீட்டுக்கு தனியாக வீட்டு கரண்ட் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. கருங்காலக்குடி பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்குது பாருங்கள். அந்த செட்டும் இந்த தோ இது தோப்புக்குள்ளே தான் வரும். அப்படியே அந்த வரப்போட வந்துடும். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மொத்த பேச்சாக சொல்கிறாங்க. மூணு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் வந்து ஒரு கோடி சொல்கிறாங்க. பேசிக்கலாம் பேசிக்கலாம். மூ ஒரு மூணு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் வந்து ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இது மெயின் பைபாஸ்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான். Trichy to Madurai bypass road வந்து வெ அஞ்சு கிலோமீட்டர் தான் அந்த இடத்துக்கு வரணும்னா. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.